வணக்கம் பாலமுருகன். இந்த பொம்பளை பொறுக்கி சீமான் இருக்கான் பார்த்தீங்கல்ல, இன்னைக்கு ஒரு கூத்து பண்ணி வச்சிருக்கான். என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு தினம் இன்று. அண்ணாவுடைய நினைவு தினத்தை யார் யாரெல்லாம் நினைவு கூறுவார்கள் என்பது உலகத்துக்கே தெரிந்த விஷயம். திராவிடர்கள் ஆகிய நம் மக்கள் அனைவருமே அண்ணாவால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற நன்றி உணர்ச்சியோட இன்னைக்கு அண்ணாவுடைய நினைவை போற்றுகின்றோம். ஒவ்வொரு நாளும் அண்ணாவின் சட்டங்கள் அனைத்தையும் நாம் உள்வாங்கிக் கொண்டு அந்த கருத்தியலை மக்கள் முன் பேசிக் கொண்டிருக்கிறோம். இது நமக்கு கிடைச்சிருக்க நம்ம கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு நூறு சதவீதம் நமக்கு உரிமை இருக்கு. ஆனா இந்த கேடுகட்ட பொறுக்கி எச்ச பொறுக்கிருக்கான் பாருங்க, அவன் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் மறுபடியும் கொம்பு சீவி விடக்கூடிய வேலையை இவன் செஞ்சிருக்கிறான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பெரியாருக்கே புகழ் வணக்கம் போட்டுட்டு இருந்தான். நல்லா கலட்டி கலட்டி அவனுக்கு சாத்து சாத்து சாத்துப்படி கொடுத்ததுக்கு பிறகு இப்போ வந்து பெரியாருக்கு புகழ் வணக்கம் போடுறத நிறுத்தி இருக்கிறான். அதன் பிறகு இன்னைக்கு இந்த எச்ச பேச்சு இருக்கு பாத்தீங்களா, காசு வாங்குறதுக்கு மட்டும் கொஞ்சம் அடக்கி வாசிப்பான் பாத்தீங்களா, அந்த மாதிரி இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா. இந்த பேரறிஞர்ங்கிற வார்த்தை முந்தானைத்து எச்சு ராஜாவுடைய செருப்பை நக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு மறுபடியும் பேரறிஞர் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் இல்லை என்று சொன்ன தந்தை பெரியாருக்கு எதிராக அரசியல் களம் கண்டவர். இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா வெண்ண. ஆனா இதை நீ எதுக்கு சொல்ற? இதுதான் முக்கியமான மேட்ரு. பேரறிஞர் அண்ணாவை எவ்வளவுக்கு எவ்வளவு கேடுகட்ட தனமாக நீ கொச்சைப்படுத்தின நாக்கு எவ்வளவு பேசிருக்க நீ. ஆனாலும் அதையெல்லாம் நாம வந்துகிட்டு உள்வாங்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் உன்னை எதிரே நிப்பாட்டி கொண்டிருக்கிறோம். நீ வந்து எதிரி பார்ப்பானுக்கு பல்லக்கு தூக்கி அப்படிங்கிற சூழ்நிலையில இன்றைக்கு எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற சூழ்நிலையில ஒவ்வொரு நாளும் இவனுக்கு கொடுக்கக்கூடிய அடியில அடி அடி மடி கலங்கி போய் அலைஞ்சிட்டு இருக்கான். ஆகையால் மறுபடியும் அண்ணாவை கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுக கவர்மெண்டோட காலில் விழுந்து நக்க ஆரம்பிச்சிருக்கான். என்னைய பிடிச்சு உள்ள போட்டுறாதீங்க அப்படின்னு பாவலா காட்டின பேச்சு தான் இன்னைக்கு பேசிருக்கக்கூடிய பேச்சு.
தனியாக ஒரு அரசியல் இயக்கம் கண்டவர் பேரறிஞர் அண்ணா. கடவுள் இல்லை என்ற கருத்தை கைவிட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற முழக்கத்தை முன்வைத்தவர். மாற்றான் தோட்டத்தின் மல்லிகைக்கும் மனமுண்டு என்று சொன்னவர். அவர் அரசியல் தளத்திற்கு வந்த பிறகுதான் தமிழக அரசியல் வரலாற்றின் மேடைகளில் தமிழர்களின் இலக்கியமும் தமிழர்களின் வரலாறும் பேசப்பட்டது என்பதுதான் வரலாறு.
அதனாலேயே பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகையை நாம் போற்றுகிறோம். அவருக்கு நம்முடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம்.
பொறுக்கி, நாங்க என்ன கேட்கிறோம்னா, அண்ணாவை பேசுவதற்கு உனக்கு முதலில் என்ன தகுதி இருக்கின்றது அப்படிங்கிறது தான்டா முக்கியமான விஷயம். அண்ணா அண்ணா அப்படிங்கிற வார்த்தையை இங்க நம்ம சொன்னா, இந்த முதல் முறையாக அறுபத்தி ஏழில் ஆட்சியை அமைத்து விட்டு கடும் பகையாக இருந்த அரசியலுக்கு சென்றார் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக கடும் பகையோடு பதினான்கு ஆண்டுகள் எதிர்த்து வந்த தந்தை பெரியார் ஆழ்மனம்ங்கிறது வந்துகிட்டு தாய்மடிங்கிறத நேரடியாக திரும்பி வந்து நான் உங்களிடம் சரணடைந்து விடுகிறேன், இப்போது சொல்லுங்கள், அனைத்தையுமே உதறி விடுகிறேன், உங்களோடு பொது தொண்டு ஆற்றுவதற்கு நான் வந்து விடுகிறேன்னு அண்ணா சொன்ன உடனே மாபெரும் மக்கள் உங்களை நம்பி இருக்கிறார்கள், நீங்கள் அந்த பணியை மேற்க அரசியல் பணியை ஆட்சி பணியை மேற்கொள்ளுங்கள், சமூக பணியை நாம் இங்கே செய்கின்றோம் இதற்கு அப்படின்னு சொல் தந்தை பெரியார் சொல்லவும், நீங்கள் என்ன சொல்வது, இந்த ஆட்சியே உங்களது செருப்புக்கு சமம் அப்படிங்கிறது உலக வரலாற்றில் யாருமே சொல்லாத வார்த்தை. நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நிறைய வரலாறு இருக்கு. ஆனா இந்த நாய் இருக்கு பாருங்க, இந்த தெரு பொறுக்கக்கூடிய நாய், அதுவும் சோத்தை தின்னாத ஒரு நாய் இருக்கு பாத்தீங்கல்ல, மனித நரகளை மட்டுமே தின்று கொளுத்து வேட்டையாடி கொண்டிருக்கிற ஊத்த நாய் இருக்கு பாத்தீங்களா, இது இன்னைக்கு அண்ணாவை பற்றி பேசுகிறது, அண்ணாவுக்கு புகழ் வணக்கம் பேசுகிறது. நீ திராவிடர் இயக்க தலைவர்களை இனிமேல் பேசினால் உனக்கு நல்ல மரியாதை கிடையாது, நீ ஒரு கேடு கெட்ட தரம் கெட்ட பொறுக்கி என்பதை நிரூபித்து விட்டாய். நீ என்ன சொல்ற, திராவிடத்தை ஒழிப்போம்னு சொல்ற. திராவிட முன்னேற்ற கழகம் கண்ட தந்தை திராவிட முன்னேற்ற கழகம் கண்ட பெரும் தகை, அரசியல் வடிவத்துடைய பெரும் தகை அண்ணாவை பத்தி பேச நீ இருக்கிற பேசுற. நீ திமுகவை ஒழிப்பது திமுகவை அழிப்பதுங்கிறதுக்கு தான் அசைன்மெண்ட் வாங்கிட்டு பேமெண்ட் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு பேசுற. திமுகவின் தலைவர், திமுகவின் தோற்றுனர், திமுகவின் நிறுவனரை நீ என்ன நீ புகழ் வணக்கம் பேசுற? உன்னுடைய உன்னுடைய பேச்சை கண்டு உன்னோட ஜாம்பி இருக்கான் பாரு, காரியம் மூஞ்சில துப்புறான்டா. அவனுக்கு இருக்கக்கூடிய நேர்மை இருக்கு தெரியுமா? இந்த ஹியூமன் எத்திக்ஸ் சொல்றோம் பத்தில, குறைந்தபட்ச அறம் நேர்மைன்னு சொல்றோம் தெரியுமா, அது அவங்கிட்ட கூட இருக்கு. இவன் என்னடா நான் கேனம் அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தையை ஃபில் பண்ணிட்டு இவன் என்ன இப்படி பேசிட்டு இருக்கான்? நேத்திக்கு பெரியார திட்டினா, பெரியாருக்கு கீழே வருபவர் யார்? அறிஞர் அண்ணா. அண்ணாவுக்கு கீழே வருபவர் யார்? டாக்டர் கலைஞர். அவருக்கு கீழே வர இறங்கி வருபவர் யார்? எம்ஜிஆர். அதன் பிறகு கீழே இறங்கி வருபவர் யார்? மாண்புமிகு ஜெயலலிதாமா. அதற்கு கீழே வருபவர் வந்து இப்ப இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின். இது நீட்சி.
திராவிடர் இயக்கத்துடைய நீட்சி, அரசியல் வடிவம். யார் வந்தாலும் சரி, யார் வராவிட்டாலும் சரி, யார் பார்ப்பனர்களாக இருந்தாலும் சரி, யார் பார்ப்பனர் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, திராவிடர் இயக்க கொள்கைகளை ஏற்று நடக்கிறார்களா அல்லது மறுக்கிறார்களா? திராவிடர் இயக்க கொள்கைகளை ஏற்று நடந்தால் அவர்களுக்கு எங்களது ஆதரவு. நீ பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவராகவே இருந்தாலும் பார்ப்பானுக்கு கழுவிவிடக்கூடிய வேலையை செய்தால் உன்னை எதிர்ப்பது எங்களது கொள்கை. இதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு. அப்படித்தானே இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு இருக்கு. நான் கன்னடத்து பார்ப்பனத்தின் சொல்லக்கூடிய ஜெயலலிதா அம்மாவையே என்ன வேலை வாங்க வச்சோம்? அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு, அதுவும் மூன்று பார்ப்பனர்களை வைத்து. யார் யார் தெரியுமா? ஜெயலலிதா அம்மா ஒரு பார்ப்பனர், நரசிம்மராவ் ஒரு பார்ப்பனர், சங்கர் தயாள் சர்மா என்கிற பார்ப்பனர். அந்த சங்கர் தயாள் சர்மா அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடுல கையெழுத்த போடும்போது எங்களிடம் இருந்து எங்களது உங்களது உரிமையைத்தான் நீங்கள் வாங்கியிருக்கிறீர்கள், ஆனால் ஒரு பொழுதும் எங்களது மூளையை விலைக்கு வாங்க முடியாதுன்னு சொன்ன பார்ப்பன கும்பலுக்கு நீ சம சமரசம் வீசிக்கிட்டு இருக்க. நேற்று வந்து நின்றுட்டு பார்ப்பான் ரொம்ப நல்லவர் என்னமோ சொல்லிட்டு இருந்த, அதுக்கெல்லாம் வீடியோ போட்டிருந்தோம். அவ்வளவு கேடு கெட்ட பொறுக்கி புறம்போக்கு நீ இன்னைக்கு வந்துகிட்டு அறிஞர் அண்ணாவுக்கு நினைவேந்தல் விட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு நல்ல மரியாதை கிடையாது.
ஆரம்பிக்கலாங்களா?